மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மாங்கனாம்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விளையாட்டு விழா, பணி நிறைவு பாராட்டு விழா, ஆண்டு விழா ஆகிய முப்பெரும் விழா வட்டார கல்வி அலுவலர் விமல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. கிழக்கு வட்டார கல்வி அலுவலர் மணவாளன், ஆசிரியர் பயிற்றுனர் பாக்கியலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இல்லந்தேடி கல்வி தன்னார்வலர் ஜெனிஷா ஆண்டறிக்கை வாசித்தார். உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில துணைத் தலைவர் அசோக்குமார், தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில துணைச் செயலாளர் கமலநாதன், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி ஆசிரியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜெயதுரை, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் பொறுப்பாளர் மதிவாணன், தமிழக ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் தங்கசேகர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் திருமுருகன் ஆகியோர் பாராட்டி பேசினர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கொள்ளிடம் மேற்கு வட்டார கல்வி அலுவலர் அமல்ராஜ், முன்னாள் ஊராட்சித் தலைவர் கனகராஜ் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். ஆசிரியர் அமல்ராஜன் வரவேற்றார். ஓய்வு பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயகுமார் ஏற்புரை வழங்கி நன்றி கூறினார். கல்வியாளர் ரவிச்சந்திரன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கனிமொழி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ரோஜா, ஓய்வு பெறும் ஆசிரியர் விஜயகுமாரின் மனைவி தலைமை ஆசிரியை கலைவாணி, இவர்களது மகள் அபிநயா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இனி நீங்கள் நிகழ்வுகளை பார்க்கலாம்.
இது ரொம்ப மெயின் ரோட்லயே இருக்கு. அதனால டக்குன்னு வரும்போது எந்த அதிகாரி வந்தாலும் சரிதான், போர்டை பார்த்தோன்னா சரி இங்க ஒரு தொடக்கப்பள்ளி இருக்கு போவோம் அப்படின்னு யதார்த்தமா வந்தா கூட அந்த பள்ளியும் மிக சிறப்பான பள்ளி, சிறப்பாக இருக்கிறது என்பது பேர் வாங்குறது மிகப்பெரிய கடினம். இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு எப்படி மனைவி அமைஞ்சாங்களோ அதை விட ஒரு படி சிறப்பு இவரோட அசிஸ்டன்ட். அதுதான் மிக சிறப்பான ஒரு அசிஸ்டன்ட். எனக்கே டவுட் ஏற்பட்டாலும் அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கேட்பேன், அமல்ராஜ் கிட்ட, சொல்லுங்க சார், யார் சார் இதுக்காக வந்தீங்க, நீங்க உங்க ஃபோன் நம்பர் கொடுத்தா நான் அங்கேயே செஞ்சிருப்பேன் அப்படிம்பாரு. அப்புறம் அந்த எமிஸ் முடியாத நேரத்தில் இப்போதான் இன்ஸ்ட்ரக்டர் போட்டீங்க, அப்போ எல்லாமே அவர் தான் செய்வார். மிக சிறப்பான ஒரு ஆசிரியர், ஒன்றும் கொஞ்சம் கூட குறை சொல்றதுக்கான கிடையாது. இதோட என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் விஜயகுமார் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு. அப்பையிலேருந்து +1 +2 நாங்கள் பச்சையப்பா ஸ்கூலில் படித்தோம். அதுலேருந்து நெருங்கிய நண்பர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் பிளாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை பின்னாடியும் வரணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் செட்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சங்கத்திலையும் பொறுப்புல இருக்கும். உண்மை இருக்காரு. நம்ம விஜயகுமார் சங்கத்துக்கு போயிடுவோம், நான் வரல. சண்முக சுந்தரம் இருக்காரு, எனக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவர் அவர். இல்லை நான் இருக்கேன்னு அவர் என் சங்கத்துக்கு வரல. நாங்கள் கலந்து இருக்கிறதுனால எனக்கு ஒரு பிரச்சனைனா அவரு விட்டு கொடுப்பாரு, அவருக்கு ஒரு பிரச்சனைனா இன்னொருத்தர் விட்டு கொடுப்பாங்க. இப்படியே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நாங்கள் போனதுனால தான் கொள்ளிடம் வட்டாரத்தில் அனைத்து சங்கங்களும் சிறப்பாக செயல்படுவதற்கு அது முக்கியமான காரணம். இயக்க கோட்பாடு கூட ஒரு வரையறைக்கப்பட்டு ஒரு இருக்கும். ஆனால் அதையும் மீறி அவங்க இயக்கத்தை மீறி செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர் விஜயகுமார். சரி சார், எங்கள் இயக்கம் இதான் சொல்லுது, ஆனால் நீங்கள்லாம் சொல்கிறீங்க கொள்ளிடம் பிளாக்ல, உங்களுக்காக நாங்கள் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வளைஞ்சு கொடுக்கக்கூடியவர். அதேமாதிரி டீச்சர்ஸ் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான், அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏவி ஆஃபீஸர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முன்னே வந்து நிற்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி உடனே வாங்க போவோம் அப்படிம்பார். எடுத்துக்கொண்ட ஒரு பிரச்சனைகளை முடிக்காமல் ஓய்வதில்லை அவர். அந்த மாதிரி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நாங்கள் வாங்கி கட்டிக்கிறதெல்லாம் அப்புறம் அடுத்த கட்டம். அதெல்லாம் அது எப்படி நடக்கிற பிரச்சனை தான். ஆமாம், இத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகணும் ஒரு கணிப்பு இருக்கும், ஆனால் போக முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறோம்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து இவ்வளவுக்கும் இன்னைக்கு ஒரு 60 ஆண்டு காலம் பணி முடிச்சிருக்கிறாருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அவங்க துணைவியார் தான். சும்மா அதோட எல்லாமே வந்து இப்போ என்னுடைய துணைவியார் அமைஞ்சது எப்படியோ அதே மாதிரி அவங்களும் நல்லா, நான் அடிக்கடி அவங்கள்ட்ட ரொம்ப பழகக்கூடியவங்க. அப்படி பழகும்போது அவங்களையும் பார்த்துருக்கோம். அதனால் இவருடைய இயக்க பணிக்கு ஈடு கொடுத்து சிறப்பாக செயல்பட்டவர். அதோட பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியோட பணி மட்டும் இல்லை, இவங்க ஸ்கூல்லையும் சில பிரச்சனைலாம் இருந்தது, அதுக்கும் இவர் தான் முன்னின்று தீர்த்து வைத்தார் சீரார் பிளாக்லையும். அந்த மாதிரி சிறப்பாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு அணுகக்கூடிய ஆற்றல் படைத்தவர், சிறப்பான ஒரு ஆற்றல் படைத்த மாவீரர்.
கொள்ளிடம் ஒன்றியத்திலே அதிகமான போராட்டங்களை முன்னெடுத்த சங்கம் விஜயகுமார் தலைமையில இயங்க இருக்கக்கூடிய சங்கம் தான்.
ஆசிரியர்களுடைய நலனுக்கு எந்த போராட்டத்தையும் விட்டுக் கொடுக்க கூடாதவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குணம், அடுத்தவர்களுக்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர். அவர் பல்லாண்டு காலம் சிறந்து வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை ஆசிரியர் அவர்கள் இங்கு பணி நிறைவு என்பது வந்து இதன் பிறகு ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சார மாதிரி உடனே ஓடி போய் அதை தீர்க்கக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு பெரிய இயக்கவாதிகள் இங்கே இருக்காங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு சிறந்த இயக்கவாதியை இன்றைக்கு நாம் இழக்கின்றோம். ஐயா அவர்கள் எல்லா வளமும், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற டீச்சர் அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று இவ்வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என இறைவனை வேண்டி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த அளவிற்கு தன்னுடைய பணியினை மிக சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய ஒரு நபர், உன்னத பண்பாளராகவும் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ என்ன வேண்டுமோ அத்தகைய உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர் தலைமை ஆசிரியர் அவர்கள். எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக ஒரு இயக்கத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், ஒரு பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும், அதை வென்றெடுக்கும் வரை நாம் எப்படி போராட்ட களத்தில் இறங்கி அதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். மனதுடன் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்க்க எளிமையா இயல்பா இருப்பாரு. ஆனா ஒரு செயலை எடுத்துட்டோம்னா அது முடிக்காம விட மாட்டான் பாரு. அந்த மாதிரி ஒரு நபர், மிக சிறந்த மக்கள் சேவகர். அதுக்கெல்லாம் இல்லை, இங்கே சத்துணவு கூடம் கிடையாது. உடனே தற்காலிக சத்துணவு கூடம் வாங்கணும், அப்புறம் நிரந்தர சத்துணவு கூடம், அப்புறம் நவீன கழிப்பறை. இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லா வசதியும் அரசு உதவிகளை வாங்கி தந்துட்டாரு. அவரோட முயற்சி தான் இதெல்லாம். வெறும் ஆசிரியர் மட்டும் கிடையாது, எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வேணும், எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வேணும்னு போட்டு தொல்லை பண்ணிட்டே இருப்பாங்க. நாங்களும் போய் அதிகாரிகளை தொல்லை பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான எல்லா விஷயம் வந்தாச்சு. பெற்றோர்களும் நல்லா ஒத்துழைக்கிறாங்க. மிக சிறந்த பள்ளிக்கூடமாக இது எதிர்காலத்தில் விளங்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவர்கள் டீச்சர் அவர்களும் ஒரு சிறந்த ஆசிரியை. அவர்கள் குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓய்வு பெறும் ஆசிரியர்கள் அவர்களை பாராட்டி கே வே ரவிச்சந்திரன் கல்வியாளர், மாவட்ட துணைத் தலைவர், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், என் அசோக்குமார் மாநில துணைச் செயலாளர், உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம், நந்த ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், அன்பு டியூட்டோரியல் சென்டர் சீர்காழி, ஆர் சக்கரவர்த்தி முன்னாள் தலைவர், இன்ஸ்பயர் லயன்ஸ் கிளப், ஆர்சி மளிகை Kollidam, new juniors computer xerox centre Kollidam வே சண்முகம் அவர்கள், பி டேவிட் ஜெய் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆச்சாரபுரம் அவர்கள் இணைந்து ஆசிரியர்களுக்கு வழங்கிய இப்பாராட்டு மடலை பாராட்டி 36 வருடம் ஆசிரியர் பணி, 35 வருடம் தமிழ்நாடு அறிவியல் இயக்க ஒன்றிய மாவட்ட நிர்வாகி, 6 மாதம் அறிவொளி இயக்க உதவி திட்ட ஒருங்கிணைப்பாளர், 20 வருடம் கொள்ளிடம் ஒன்றிய நுகர்வோர் பாதுகாப்பு குழு செயலாளர், 25 வருடம் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஒன்றிய மாவட்ட நிர்வாகி. பள்ளியின் கல்வி பணி மட்டுமில்லாமல் சத்துணவு கூடம், நவீன கழிவறை ஆகிய அடிப்படை வசதிகளை செய்து தந்து பெரும் பணியாற்றிய எங்கள் ஆற்றல் மிகு செயல் வீரரே, ஆசிரியர் பணி கடந்து மக்கள் பணி தொடர்ந்திட வாழ்த்துகிறோம். மேற்கண்ட பணிகளையும் உங்கள் சேவைமிகு உழைப்பையும் இவ்வேளையில் பாராட்டி மகிழ்கிறோம்.
அதான் ஒவ்வொரு பற்றி நான் சொல்லணும்னா இங்கே நாள் பத்தாது. அதனால அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் உற்றார் உறவினருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, பள்ளியின் சார்பாகவும் என் சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வட்டார கல்வி அலுவலர்கள் இன்னைக்கு இன்னொரு விழாவும் இருக்கு, அதை மீறி எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு நல்கிய நமது வட்டார கல்வி அலுவலர்கள் பள்ளியின் சார்பாக என் சார்பாகவும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வட்டார கல்வி 2 அவர்கள் விழுப்புரம் செல்வதால் அவரும் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்ததுக்கு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பள்ளி சத்துணவு பணியாளர்கள், காலை உணவு, அங்கன்வாடி, பள்ளி முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் ஏன்னா இந்த விழா வளாகமே எல்லாம் ஒன்றா தான் இருப்போம். இந்த சத்துணவு அங்கன்வாடி நாங்கள் வந்து எதுவுமே எல்லாமே ஒன்றா உறுதுணையாக சேர்ந்து எனக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கிய தொடர்ந்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து முன்னாள் மாணவர்கள் மற்றும் நான் ஓய்வு பெற்றாலும் இந்த மாகணாமுத்து ஊர் மக்களையும் இந்த பள்ளியும் மறக்க மாட்டேன் என்று கூறி வாய்ப்பு தொடர்ந்து உங்களுக்கு எந்த நேரத்தில் எதாக இருந்தாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறி நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்து மாணவ மாணவிகளுக்கு வட்டார கல்வி அலுவலர்கள் பரிசு.
ஆத்திச்சூடி என்பது ஒப்பித்தல். அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கில். உடையது விளம்பில். ஊக்கமது கைவிடல். எந்நேர்த்திகளே ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியல். அவ்வியம் பேசு. அக்கம் சுரைக்கில். கன்றென்று சொல்லில். நப்போல் வளை. சனி நீராடு. நயம்பட உரை. இடம்பட வீடு இடல். இணக்கம் மருந்து இணங்கு. தந்தை தாய்பின் நன்றி மறவில். அன்பர்க்கு உண்ணில். இயல்பு அலாதனு செய்யில். அரவ மாட்டில். இலவ பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசில்.
மாட்டு வண்டி மேல நாங்க உட்காருவோம் கீழ, ஒரு சிக்கன் ஒன்னாயிடுவோம். சென்னை சிட்டி ஃபுல்லா நாங்க சுத்துவோமே ஜில்லா, அந்த கடலை கூட தாண்டி போயிடுவோம்.
ரத்த கல்லு ரத்த கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பியா. ரத்த கல்லு ரத்த கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பியா. தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தில வாங்கி வந்தேன் நீ வப்பியா? ஆல ஆல மல மேல அடியா காட்டி குருவி இல மேல அடியால ஆல மல மேல அடியா காட்டி குருவி இல மேல. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல கழிக்க மாட்டே நீ வப்பியா? மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல கழிக்க மாட்டே நீ வப்பியா?
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.